Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்ட அவசர அறிவுறுத்தல். இலங்கையர்களுக்கு ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், அரசாங்கம் தகவல். கடலில் தீப்பிடித்து எரிந்த நெடுநாள் மீன்பிடி படகுகள். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கடலோர தொடருந்து சேவை தாமதம். கிராண்ட்பாஸ் இரட்டை கொலை சம்பவம், அதிரடியாக கைது செய்யப்பட்ட 8 பேர். வீடு ஒன்றிலிருந்து கணவன் மற்றும் மனைவியின் சடலங்கள் மீட்பு. யாழில் துயரம், 6 மாத கர்ப்பிணி இளம் குடும்ப பெண் பரிதாபமாக பலி. மாலை நேரத்தில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை. கொழும்பு நோக்கி சென்ற அரச பேருந்து விபத்து, 21 பேர் படுகாயம். தொடர்பட விரிவான செய்திகள். நாட்டில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் திகதிகளில் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையும் நடைபெறும் என்பதால் வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்கும் அனைத்து வேட்பாளர்களும் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய தேர்தல் ஆணைய தவிசாளர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக போலீஸ் மா அதிபருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் எந்தவொரு வேட்பாளரும் இதுபோன்ற சீர்குலைக்கும் வகையில் செயல்பட்டால் சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வலியுறுத்தினார். எதிர்வரும் 20ஆம் தேதி நண்பகல் 12 மணிக்கு பிறகு வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வது முடிவடையும் என்றும் அதன் பிறகு அணிவகுப்பு, வாகன அணிவகுப்பு அல்லது ஒன்று கூடல் போன்றன சட்டத்தால் அனுமதிக்கப்படாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை திங்கட்கிழமை 17ஆம் தேதி முதல் மார்ச் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதால் அதுவரை பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு எந்தவிதமான இடையூறும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் தென்கொரியா, ஜப்பான் மற்றும் இஸ்ரேல் போன்ற பல நாடுகளில் வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் கிகான் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை குறித்த நாடுகளில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்க அரசாங்கம் எவ்வாறு திட்டமிட்டுள்ளது என்பதையும் அவர் விளக்கியுள்ளார். நேற்று நாடாளுமன்ற விவாதத்தில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், எதிர்காலத்தில் தென்கொரியாவில் இலங்கையர்களுக்கு 7600 வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்ப்பதாக அஜித் கிகான் கூறியுள்ளார். இதேவேளை ஜப்பானில் சுமார் 9300 வேலைவாய்ப்புகளையும் இஸ்ரேலில் சுமார் 15,900 வேலைவாய்ப்புகளையும் பெற்றுக் கொடுக்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கட்டுமானம், மீன்பிடி, விவசாயம், கால்நடை வளர்ப்பு, சேவை துறைகளில் இந்த வேலை வாய்ப்புகள் பெற்றுக் கொடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இன்று அதிகாலை திக்வெல்ல நில்வெல்ல மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து 200 மீட்டர் தொலைவில் நங்கூரமிட்டிருந்த 2 நெடுநாள் மீன்பிடி படகுகள் தீப்பிடித்து பற்றி எரிந்துள்ளன. தீ தற்போது அணைக்கப்பட்டுள்ளதுடன் தீ விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நெடுநாள் படகுகளின் உரிமையாளர் தீப்பரவல் தொடர்பாக எவர் மீதும் சந்தேகம் இல்லை என வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் திக்வெல்ல போலீசார் தீவிர விசாரணைகளையும் ஆரம்பித்துள்ளனர். காலியிலிருந்து மருதானை நோக்கி பயணித்த சமுத்திர தேவி தொடருந்து பாணந்துறை தொடருந்து நிலையத்திற்கு அருகில் தொழில்நுட்ப கோளாறால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி கடலோர மார்க்கத்தின் சில தொடருந்து சேவைகளில் தாமதங்கள் ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. கிராண்ட்பாஸ் போலீஸ் பிரிவின் ஐபோஸ் லேன் பகுதியில் சமீபத்தில் 2 இளைஞர்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர்கள் 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சனிக்கிழமை அதிகாலையில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் கிராண்ட்பாஸ் போலீசார் நடத்திய விசாரணைகளை தொடர்ந்து குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் நேற்று இரவு வெல்லம்பட்டி பகுதியில் 16 முதல் 44 வயதுக்குட்பட்ட குழு ஒன்றை போலீசார் கைது செய்ததுடன் சந்தேக நபர்களிடமிருந்து 2 கத்திகள் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசி போன்றவற்றை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை கிராண்ட்பாஸ் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பகவந்தலாவ தெரேசியா தோட்டப்பகுதியில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக பகவந்தலாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். பொதுமக்கள் குறித்த வீட்டில் 2 பேரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த இரண்டு சடலங்கள் தொடர்பாக சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்ட கணவன் 38 வயதுடைய சின்னையா விஜயகுமார் எனவும் மனைவி 37 வயதுடைய பெருமாள் கௌரி என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இருவரின் சடலங்களும் சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனைக்காக டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதோடு சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் தவறான முடிவெடுத்து இளம் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வசாவிளான் தெற்கு பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் பிருந்தா வயது 26 என்ற இரண்டு பிள்ளைகளின் தாயே உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் 6 மாதங்கள் கர்ப்பிணியாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கணவனுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக கடந்த 2ஆம் மாதம் 20ஆம் தேதி தனக்குத்தானே தீ வைத்துள்ளார். இந்நிலையில் அயலவர்கள் அவரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அஜய் பாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடைக்கிடையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நிகவரட்டியவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பயணிகள் பேருந்து ஒன்று இன்று காலை ஆராய்ச்சிக்கட்டுவ போலீஸ் பிரிவின் பத்துலு ஓய பகுதியில் விபத்துக்குள்ளானது. பேருந்து சாலையை விட்டு விலகி மரம், கடையொன்று, வீடும ஆகியவற்றின் மீது மோதியதில் குறைந்தது 21 பயணிகள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் விபத்துக்கு பிறகு வீட்டின் உள்ளே தூங்கிக் கொண்டிருந்த ஒரு குழந்தை அவர் தூங்கிக் கொண்டிருந்த படுக்கையில் ஒரு அலுமாரி விழுந்ததில் படுகாயமடைந்துள்ளது. மேலும் விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக சிலாபம் மற்றும் முந்தல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் விபத்துக்கான காரணம் குறித்து ஆராய்ச்சிக்கட்டுவ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.